வணக்கம் நண்பா. நீங்கள் என்ன நம்ம பார்க்குறோன்னா பாட்டில் தூண்டி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்குறீங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க வந்துக்கிறோம். நல்லா ஃபஸ்ட்டு பாருங்கள், பாட்டிலை அழுத்து அதுக்கப்புறம் மேலே மேல் பக்கத்தை எல்லாத்தையும் மடக்கணும். மடக்கி மடக்கி விட்டால் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், அறுக்காமல் இருக்கும். அதனால் மேலே மடக்குவாங்க. மடக்காமலும் இருக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேணும்னா நீங்கள் மடக்கி கூட போட்டுக்கலாம். அடுத்து இந்த மேலே இருக்கிற ஸ்டிக்கர்லாம் அறுத்துருங்க. ஃபுல்லாக எடுத்தால் தான் அப்போ பாட்டில் மீன் எவ்வளோ உள்ளே போகிறது, என்ன சைஸ் மீன் போகிறது எல்லாமே தெரியும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வத்தி வச்சுங்க. வத்தி வச்சு ஹோல்ஸ் போட்டுங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு, இங்கே ரெண்டு, மேலே ரெண்டு ஹோல்ஸு, அந்த பக்கம் ரெண்டு ஹோல்ஸு. ரெண்டு ஹோல்ஸ் எதுனா இது எதுக்குன்னா இழ இழைக்கு. அடுத்து மூணு ஹோல்ஸ் போடணும் ஈயத்துக்கு. ரெண்டு ரெண்டு ஹோல்ஸு, ஆறு ஹோல்ஸு மொத்தம். ஒரு பக்கமாகவே போட்டுங்க ஈய ஈயத்தை. மூணு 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 ஈயம், ஒரு பக்கம் மூணு ஈயம் போட்டுங்க. சில பேர் அஞ்சு ஈயம் கூட போடுவாங்க. மூணு ஈயமே போதும். அடுத்து என்ன பண்ணுறாரு, இழ போடுறாரு. இழ மேலே இழ கட்டுறாரு. இழ முழ ஈயத்தில் விட்டு கட்டுறாரு. ஈயத்தில் விட்டு கட்டிட்டு இதுமாரி முடிச்சு போட்டுக்க தான். உள் உள்பக்கமாக கட்டாதீங்க எப்போவுமே. ஈயத்துக்கு உள்ளே விட்டுட்டு இழைய உள் ப உள்பக்கமாக விட்டுட்டு வெளிப்பக்கமாக முடிச்சு போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உள்பக்கமாக முடிச்சு போட்டால் முடிச்சு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது இதுமாரி கத்தியால் கட் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும் உள்பக்கம் கட் பண்ணுறதுக்கு. இதேமாரியே மூணு ஈயம் இழைய உள்பக்கமாக விட்டுட்டு ஈயத்தை வெளியே கோத்துட்டு இழைய திரும்ப உள்ளே கோத்துட்டு முடிச்சியை வந்து வெளியே போட்டுங்க. உள்பக்கம் போடாதீங்க. உள்பக்கம் போட்டிங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், கத்தியால் அறுக்க முடியாது இழைய. இதேமாரியே போட்டுங்க. அட் பார்த்தீங்களா, ஈயத்தை வெளியே எடுத்துன்னு வந்து வெளிப்பக்கமாக போடுறாங்க பாருங்க. ஏன்னா உள்பக்கம் போட்டிங்கன்னா உங்களால் கத்தியால் அறுக்க முடியாது. முடிச்சே வெளிப்பக்கமாக போடுங்க. ரெண்டு ஈயம் ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு ஈயம், ரெண்டு ஈயம் போடலாம், மூணு ஈயமும் போடலாம். சில பேர் நாலு ஈயம் அஞ்சு ஈயம் கூட போடுவாங்க. அவங்களுக்கு எது இதுவோ. ஆனால் பேசிக்காக மூணு ஈயம் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாட்டில் கரெக்டாக உள்ளே முழுவும். அதிகமாக போட்டிங்கனாலும் உங்களுக்கு இழுக்கிறதுக்கு ரொம்ப வலு அதிகமாக இருக்கும். ரெண்டு ஈயம் போதும், மூணு ஈயமே போதும் ஒரு பாட்டிலுக்கு. அவ்வளோதான் நண்பா, பாட்டில் ரெடி ஆயிடுச்சு. இதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க கரெக்டாக. கீழே லைட்டாக கொஞ்சம் தண்ணி பிடிச்சி சூசுறோம். அது ரெண்டு பக்கமும் இழ கட்டிக்கிறீங்களே, அது மட்டும் கரெக்டாக ஈக்குவலாக இருக்குதான்னு சொல்லிட்டு மட்டும் பார்த்துங்க. நிற்க வச்சு பாருங்கள், நேராக நிற்குதான்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் நண்பா, பாட்டில் தூண்டி ரெடி.